பரலோக பிதா என்று சொல்லுகிறோம். ஏன் அவரை பிதா என்று நாம சொல்லுகிறோம்? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியிலே வேற ஒன்றும் இல்லாதிருந்த பொழுதே அவர் இருந்தார் என்று சொல்லி, ஆதியிலே சகாலமும் உண்டாக்கப்படுவதற்கு முன்பாக அனாதியாய் அப்படின்னு சொன்னா, சங்கீதம் தொண்ணூறுல சொல்லுகிறபடி பூமி உண்டாகிறதற்கு முன்பாக, பர்வதங்கள் உண்டாகிறதற்கு முன்பாக, ஒவ்வொன்றும் உலகமும் பூமியும் உண்டாகிறதுக்கு முன்னாடி நீ அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கிறீர் என்று சொன்னால் தேவன் மட்டுமே இருக்கிறதான நேரம் அது. அதற்கு பின்பு எல்லாத்தையும் உண்டாக்குறார். அவர் எல்லாவற்றையும் உண்டாக்குவதற்கு முன்பாக அவருடைய பேரை பிதான்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவன். ஆனால் எப்பொழுது பிதா என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம்? பிதா என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஃபாதர் என்று சொன்னால், உதாரணத்துக்கு இந்த உலகத்திலே காணப்படுகிற ஒருவனை எப்ப வந்து ஃபாதர்னு சொல்லுவோம்? அவனால ஏதாவது ஒன்று தோன்றினால் அவனை ஃபாதர்னு சொல்லுவோம், அவனை பிதா என்று சொல்லலாம். அல்லது அவன் ஒருவனை பெறுவதற்கு காரணமாயிருந்தால், அவனிலே இருந்து இன்னொருவன் புறப்பட்டு வந்தான் என்று சொன்னால் அவன் என்னாகிறான்? தகப்பனாகிறான், பிதா என்று சொல்லுகிறோம். அப்ப தேவன் ஒன்றுமே உண்டு பண்ணாது இருக்கும் பொழுது, அவர் ஒன்றையுமே சிருஷ்டிக்காமல் இருக்கும்போது அவரை சிருஷ்டிகர்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அப்ப ஆதியிலே அவர் மட்டுமே காணப்படுகிறார். அந்த நேரத்தில் அவரை பிதா என்று சொல்ல முடியுமா? இன்றைக்கு நாம் அறிந்திருக்கிறோம், இவ்வளவு சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு, நாம கூட அவரால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம் அப்படி என்று சொன்னால் நம்முடைய பிதா, எல்லா சிருஷ்டிப்புக்கும் அவர் தகப்பன் என்று நம்ம சொல்லலாம். அப்ப ஆதியிலே ஒன்றுமில்லாது இருந்த பொழுது, காணப்பட்ட பொழுது அவரை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அவர் தேவன், அவர் மட்டுமே இருக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம். ஒரு துவக்கமே இல்லாதபடிக்கு காணப்படுகிறவர். எனக்கு எதெல்லாம் ஆதி நினைக்கிறோமோ அதுக்கு முன்னாடியிலிருந்து இருக்கிறவதான அந்த தேவன் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அவர் உண்டாக்க ஆரம்பித்த பொழுது, அவர் சிருஷ்டிக்க ஆரம்பித்த பொழுது, அவரிலிருந்து பாத்தீங்கன்னா இந்த காரியங்கள் எல்லாம் உண்டாகும் பொழுது அவர் பிதா என்று சொல்லப்படுகிறார். He became a beginning of all this. இது எல்லாவற்றிற்கும் துவக்கமும் காரணருமாக அவர் காணப்படுகிறபடியினால்தான் அவரை பிதா என்று நாம அழைக்கிறோம்.